நீங்கள் பாலஸ்தீனத்திற்கான சுதந்திரத்தை ஐநாவில் பேசி பெற முடியாது, ஐநாவுக்கு வெளியில் தான் பேசி பெற வேண்டும் என்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய சொந்த பூமியில் இஸ்ரேல் என்கிற நாட்டை நீங்கள் ஐநாவுக்குள் தான் உருவாக்கினீர்கள். ஐநாவினுடைய நூற்றி எண்பத்தி ஓராவது உறுப்புரிமை பிரகாரம் தான் நீங்கள் இதை உருவாக்கினீர்கள். இது நியாயமா என்று கன்னத்தில் அடித்தாற்போல் ஒரு கேள்வியை சர்வதேசத்திடத்தில் முன்வைத்திருக்கிறார். பாலஸ்தீன சுதந்திர தேசம் தொடர்பான மிக முக்கியமான தீர்மானம் மிக்க ஒரு கலந்துரையாடல் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்டது. அல்ஜீரியா அல்ஜீரியாவினால் முன்வைக்கப்பட்ட அந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில் பாதுகாப்பு கவுன்சிலில் இருக்கக்கூடிய பதினைந்து நாடுகள் அதிலே வாக்களிக்க வேண்டும் என்கிற நிலை இருந்தது. இந்த பதினைந்து நாடுகளில் ஒன்பது நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க முடியும், பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்கிறதற்கு ஆதரவாக வாக்களித்து விட்டாலே அந்த யோசனை, அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுவிடும் என்பதுதான் ஐநாவினுடைய விதிமுறைகளாக இருக்கிறது. அப்படியான நேரத்தில் அல்ஜீரியா இந்த தீர்மானத்தை சபையிலே முன்வைத்தது. பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தது. இந்த பதினைந்து நாடுகளை தவிர்த்து ஐநாவிலே இருக்கக்கூடிய நூற்று தொன்னூற்றி மூன்று நாடுகளில் நூற்று முப்பத்தி ஒன்பது நாடுகள் உலகத்திலேயே பாலஸ்தீனத்தை தனி நாடு என்கிற அந்தஸ்தை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். நாங்கள் அதை தனி நாடாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று அறிவித்தும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நிலையில்தான் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் எடுக்க வேண்டும். அதற்கு பின்னால் ஐநாவினுடைய பொதுச்சபையில் அது கொண்டு வரப்பட வேண்டும். எது எப்படி போனாலும் பொதுச்சபையினுடைய தீர்மானம் முக்கியமானதல்ல, ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் தான் மிக முக்கியமானது. இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஐநா சபையிலே அதை உருவாக்கிய மிக முக்கியமான நாடுகளாக இருக்கிற அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், சீனா, ரஷ்யா உள்ளிட்ட ஐந்து நாடுகளும் தங்களுக்கென்று வீட்டோ என்கிற ஒரு பவரை அதிலே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். உலகமே கூடி ஒரு தீர்மானம் எடுத்தாலும் இந்த ஐந்து நாடுகளில் ஒரே ஒரு நாடு இல்லை, நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அறிவித்து விட்டால் அந்த தீர்மானம் குப்பை தொட்டிக்கு போய்விடும். அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த முடியாது. இதற்கு பெயர்தான் வீட்டோ பவர் என்று சொல்லுவார்கள். இந்த வீட்டோ பவர் பவர் கொண்ட நாடுகளாக இருக்கிற இந்த ஐந்து நாடுகளில் பாலஸ்தீன விவகாரத்தில் இதுவரைக்கும் அறுபதுக்கு மேற்பட்ட தடவைகள் வீட்டோ பவரை பயன்படுத்தி இருக்கிறது அமெரிக்கா என்கிற நிலையில்தான் நேற்றைய தினம் பாலஸ்தீனத்திற்கான தனிநாடு அந்தஸ்தை கொடுப்பதா இல்லையா என்கிற தீர்மானம் ஐநா சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் அல்ஜீரியாவினால் முன்வைக்கப்பட்டது. முன்வைக்கப்பட்டு வாத பிரதிவாதங்கள் நடத்தப்பட்டது. நடத்தப்பட்டதில் பதினைந்து நாடுகளில் ஒன்பது நாடுகள் வாக்களித்தாலே போதும் என்கிற நிலையில் பன்னிரண்டு நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களித்தது. பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று வாக்களித்திருந்தார்கள். இதே நேரத்தில் இந்த பன்னிரண்டு நாடுகளை தவிர்த்து பிரித்தானியா, சுவிட்சர்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் இல்லை, நாங்கள் இந்த வாக்கெடுப்பில் பங்கு பெறவில்லை, ஒதுங்கி நிற்கிறோம் என்று அப்சென்ட் அந்தஸ்தை எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை, எஸ்ஸும் இல்லை நோவும் இல்லை என்கிற நிலையை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இதே நேரத்தில் இந்த பன்னிரண்டு நாடுகளில் வீட்டோ பவர் கொண்ட மூன்று நாடுகள் உள்ளடங்கி இருந்தன. ரஷ்யா ஆம் சுதந்திரம் கொடுக்க வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று வாக்களித்திருந்தது. சீனாவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தெளிவாக வாக்களித்திருந்தது. இதுவரைக்கும் இப்படியான ஒரு வாக்கெடுப்பில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்காத மெக்ரானுடைய பிரான்சும் திட்ட தெளிவாக நாங்களும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்கிறோம் என்று வாக்களித்திருந்தார்கள். இப்படி வீட்டோ பவர் கொண்ட மிக முக்கியமான ஐந்து நாடுகளில் மூன்று நாடுகளும் இதற்கு சாதகமாகவே வாக்களித்திருந்த நிலையில் வீட்டோ பவர் கொண்ட இரண்டு மீதியுள்ள இரண்டு நாடுகளான பிரித்தானியா பிரித்தானியா நாங்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்று விட்டார்கள். அமெரிக்கா மாத்திரம் நாங்கள் இதை வீட்டோ செய்கிறோம் என்று சொல்லி நீங்கள் அத்தனை பேரும் முடிவெடுத்தாலும் இதற்கு நாங்கள் இணங்க மாட்டோம், நாங்கள் வீட்டோ செய்கிறோம் என்று அந்த தீர்மானத்தை குப்பையில் சுருட்டி போடுகிற வேலையை செய்திருக்கிறார்கள். அநியாயத்தின் உச்சம், அகங்காரத்தின் உச்சம், அழிவுகளின் உச்சம். இஸ்ரேலிய பயங்கரவாத ஆக்கிரமிப்பு இராணுவம் முப்பத்தி நான்காயிரம் அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறது, கொன்று குவித்திருக்கிறது, அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கைகால்களை இழந்திருக்கிறார்கள். நிரந்தரமாகவே அவர்கள் ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். கொல்லப்பட்டிருக்கக்கூடிய முப்பத்தி நான்காயிரம் பேரில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் அப்பாவி சிறுவர்கள், குழந்தைகள். அதிலும் பாதிக்கு மேற்பட்டவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். கொல்லப்பட்டிருக்கக்கூடிய முப்பத்தி நான்காயிரம் பேரில் பன்னிரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். அதிலே ஆறாயிரம் பேர் தாய்மார்கள். அவர்கள் விட்டு சென்ற குழந்தைகள் அனாதைகளாக இந்த உலகத்திலே காசாவிலே நிற்கக்கூடிய குழந்தைகள் பத்தொன்பதாயிரம் பேர் இருக்கிறார்கள் என்கிறது ஐநாவினுடைய அறிக்கை. இப்படி உச்சகட்ட அநியாயத்தை செய்கிற இஸ்ரேலை பாதுகாப்பதுதான் எங்களுடைய நோக்கம். இஸ்ரேல் என்கிற மாபெரும் இராணுவத்தை கொண்ட ஒரு நாடு ஹமாஸ் என்கிற ஒரு சிறிய இராணுவத்தினால் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்படுகிறது. எனவே பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கொடுப்பதா இல்லையா என்பதை ஐநாவில் பேசி தீர்மானிக்க முடியாது. அவுட் ஆஃப் ஐநா, ஐநாவுக்கு வெளியில் தான் பேச வேண்டும் என்கிற ஒரு சித்தாந்தத்தை ஐநாவிலே முன்வைத்தது அமெரிக்கா. ஐநாவுக்கான பாலஸ்தீனத்தினுடைய தூதுவர் அந்த வாக்கெடுப்பிலே பேசிய பேச்சுக்கள் கண்கலங்க வைக்கக்கூடிய பேச்சுக்கள். நாங்கள் பல பேரை இழந்திருக்கிறோம், பல பேரை தியாகம் செய்திருக்கிறோம், பல லட்சக்கணக்கான மக்கள் இதற்காக உயிர் நீத்திருக்கிறார்கள். இன்று வரை எங்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறீர்கள், எங்களுக்கான சுதந்திரத்தை தர மறுக்கிறீர்கள். நீங்கள் பாலஸ்தீனத்திற்கான சுதந்திரத்தை ஐநாவில் பேசி பெற முடியாது, ஐநாவுக்கு வெளியில் தான் பேசி பெற வேண்டும் என்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய சொந்த பூமியில் இஸ்ரேல் என்கிற நாட்டை நீங்கள் ஐநாவுக்குள் தான் உருவாக்கினீர்கள். ஐநாவினுடைய நூற்றி எண்பத்தி ஓராவது உறுப்புரிமை பிரகாரம் தான் நீங்கள் இதை உருவாக்கினீர்கள். இது நியாயமா என்று கன்னத்தில் அடித்தாற்போல் ஒரு கேள்வியை சர்வதேசத்திடத்தில் முன்வைத்திருக்கிறார். ஜனநாயகத்தை நேசிக்கிற, மனிதநேயத்தை நேசிக்கிற அத்தனை பேரும் மூக்கிலே கை வைத்து ஆச்சரியமாக பார்க்கிற அளவுக்கு அவருடைய வாதங்கள் இன்றைக்கு அமைந்திருந்தன. உலகமே கண்ணுக்கு முன்னால் பார்க்கிறது. அநியாயத்தின் உச்சத்தில் அமெரிக்கா நிற்கிறது, அயோக்கியத்தனத்தின் உச்சத்தில் அமெரிக்கா நிற்கிறது. எத்தனை பேர் கொன்று குவிக்கப்பட்டாலும் நாங்கள் கொலைகாரர்கள் பக்கம்தான் இருக்கிறோம் என்பதை ஜோ பைடனுடைய அமெரிக்கா சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதற்கு முன்பதாக அதே அமெரிக்கா தான் ஆப்கானிஸ்தான், ஈராக் உள்ளிட்ட நாடுகளையும் அழித்து துவம்சம் செய்தார்கள் என்பதும் வரலாறு மறக்கிற விவகாரங்கள் அல்ல என்கிற நிலையில்தான் தற்போது சுதந்திர பாலஸ்தீனம் என்கிற சட்ட ரீதியிலான முடிவு தோல்வி அடைந்திருக்கிறது. இந்த நிலையில் பாலஸ்தீன விவகாரத்தில் ஒரு சுதந்திர சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்றால் வெளியிலே ஒரு பேச்சுவார்த்தை என்றால் அந்த பேச்சுவார்த்தை இஸ்ரேலுடனான நேரடி பேச்சுவார்த்தையாக அமைய வேண்டும். அந்த பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் இதுவரை இணங்காமல் இருக்கிறது. நாங்கள் ஆறு வாரங்கள் யுத்தத்தை நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம், நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கு தயார் இல்லை என்கிறார்கள். நிரந்தர யுத்த நிறுத்தம், படைகள் அத்தனையும் காசாவை விட்டு வெளியேற வேண்டும், காசா மக்களுக்கு சுதந்திரம் தரப்பட வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு முற்பட்ட பாலஸ்தீனம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஹமாசுடையவும் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடையவும் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையில் வெளியிலும் பெற முடியாது, உள்ளுக்குள்ளும் பெற முடியாது, நாங்கள் உங்கள் மக்களை கொன்று குவித்துக் கொண்டே இருப்போம் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறது சர்வதேசம். அரபுலகம் இன்றைக்கு கண்டனம் வெளியிட்டிருக்கிறது. அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு ஓ ஐ சி அமெரிக்காவினுடைய செயல்பாட்டை கண்டிக்கிறோம் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த கண்டனங்கள் நூற்றுக்கணக்கான கண்டனங்கள் ஆறு மாதங்களுக்கு மேலாக வெளியாகி கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த அநியாயங்களுக்கு தீர்வு கண்டிப்பாக இறைவனிடத்தில் வழங்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அல்லாஹு பாலஸ்தீன மக்களை கைவிட மாட்டான். பாலஸ்தீனம் வெற்றி பெறும், பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறும். பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்காமல் இம்முறை யாரும் இதை விட்டு வெளியேற முடியாது. எப்படி தென்னாப்பிரிக்கா இருபது ஆண்டுகளுக்கு மேலாக போராடி சுதந்திரத்தை பெற்றதோ, நெல்சன் மண்டேலா என்கிற ஒருவர் இன்றைக்கு எப்படி மத்திய கிழக்கில் மட்டுமல்ல சர்வதேசத்திலும் போற்றப்படக்கூடிய ஒருவராக இருக்கிறாரோ, அதே போன்று பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையும் காலம் வெகு தொலைவில் இல்லை. பாலஸ்தீனத்தில் சுதந்திரத்துக்காக போராடுகிற தலைவர்களும் தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் நெல்சன் மண்டேலாவுக்கு மேலாக போற்றப்படுகிற காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நினைவில் கொண்டு இன்றைக்கு இந்த விவகாரமாக என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை பார்ப்போம். காசா விவகாரத்தில், பாலஸ்தீன விவகாரத்தில் சுதந்திர பாலஸ்தீனம் என்கிறதற்கு நாங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணல, நாங்க ஏன் அதற்கு துணை நிற்கவில்லை என்பதற்கு அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலர் ஆண்டனி பிளிங்கன் இன்றைக்கு சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இதையும் பேசுவாங்க, இதுக்கு மேலையும் பேசுவாங்க என்கிற விதமாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனத்திற்கு தனியான நாடு அந்தஸ்து கொடுத்து தனியான ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவதற்கான நேரம் இதுவல்ல என்று சொல்லியிருக்கிறார். முப்பத்தி நான்காயிரம் பேர் கொல்லப்பட்டு எண்பதாயிரம் பேர் கைகால்களை இழந்து முழு நாடும் சுடுகாடாக ஆக்கப்பட்டு தங்குவதற்கு இடமில்லை, தூங்குவதற்கு இடமில்லை, சாப்பிடுவதற்கு உணவில்லை, எடுத்துக்கொள்வதற்கு மருந்துகள் இல்லை என்கிற நிலை ஏற்பட்டு உலகத்தில் இப்படி ஒரு பஞ்சம் செயற்கையாக எங்கும் உருவாக்கப்படவில்லை, இப்படி ஒரு அழிவு செயற்கையாக எங்கும் உருவாகவில்லை என்கிற அளவுக்கு இவ்வளவு அநியாயத்தை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கும் போது இந்த நேரத்தில் கூட இதற்கான நேரம் இதுவல்ல என்று ஆண்டனி பிளிங்கன் சொல்லி இருக்கிறார் என்றால் இவர்களுடைய மனசாட்சியில் ஆணி அடிக்கப்பட வேண்டும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்றைய தினம் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் கடலிலே சென்று குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ரஃபா பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் முழுவதுமாக கடல்களிலே சென்று மூழ் குளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், நாங்கள் பீச்சுக்கு சென்று அந்த மற்ற நாடுகளில் நம்ம எல்லாம் பீச்சில் போய் ஒரு ஓய்வு நேரத்தை கழிப்போம் இல்லையா, அது மாதிரி நாங்கள் ஓய்வு நேரத்தை கழிப்பதற்காக கடற்கரைக்கு வரவில்லை, எங்களுடைய நேரம் மிஞ்சிய நேரத்தை கழிப்பதற்காக கடற்கரைக்கு வரவில்லை, சுகபோகமாக இருப்பதற்கு நாங்கள் கடற்கரைக்கு வரவில்லை, எங்களுடைய அகதி முகாம் வாழ்க்கையில் முகாம்களாக எங்களுக்கு அமைத்து தரப்பட்டிருக்கக்கூடிய டென்ட்டுகளுக்குள்ள எங்களால் வாழ முடியல, ஹீட்டு தாங்க முடியல, இதற்கு மேலும் எங்களால் பொறுக்க முடியாது என்று லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு கடலிலே வந்து குளித்து கொண்டிருக்கிறார்கள். முடியல, இப்படியாவது நாங்க எங்கள் உயிரை காப்பாற்ற வேண்டியிருக்குது, ஹீட்டு தாங்க முடியலங்கிறாங்க. அங்கே நிழல்களுக்கு என்று ஒரு இடமே கிடையாது என்கிற ஒரு நிலையும் உருவாகி இருக்கிறது. இப்படியான நிலையில் கூட சுதந்திர பாலஸ்தீனத்திற்கான நேரம் இதுவல்ல என்கிறார் ஆண்டனி பிளிங்கன்.